எல்லோருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கு பார்க்குற ஜோடி யாருன்னா, நம்ம சனி பகவானும் செவ்வாய் பகவானும். அவங்க ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக ஒரு பாவகத்தில் அமர்ந்து சுபத்துவம் இல்லாத நிலைமையில அவங்க பார்க்குற பாவங்கள் கெடுமான்னு கேட்டால், பார்க்குற பாவகாதிபதி எப்படின்னு நம்ம வந்து வச்சு தான் ஒரு முடிவுக்கு வர முடியும். இருந்தாலும் பேசிக்காக அவங்க கெடுப்பாங்களான்னு கேட்டால் கெடுப்பாங்க. அது எப்படி கொஞ்ச நாளைக்கா இல்லை ஃபுல்லாவா இல்லை எப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு வேறு ஏதாவது அந்த பாவகத்துக்கு வேறு ஏதாவது சுப தொடர்பு இருக்கா, இல்லை அந்த பாவகாதிபதிக்கு சுப தொடர்பு இருக்கா, இல்லை அந்த பாவகாதிபதியே சுவரா அப்படிங்கிறதையும் பொறுத்து தான் நம்ம பலன் சொல்ல முடியும். இப்போ பார்க்கறது வந்து ஒரு பொது பலன். இவங்க தனியாக இருக்கும்போது வந்து 12 ராசி கட்டத்தில் வந்து 4 பாவகத்தை அவங்க தொடர்பு கொள்வாங்க. என்னன்னு பார்த்தா அவங்க இருக்கிறது ஒரு பாவகமாக, அது கூட வந்து 3 பாவகத்தை வந்து தன் பார்வையால் வந்து தொடர்பு கொள்வாங்க. இப்போ நம்ம சனி பகவான் அப்படின்னா 3, 7, 10ஆம் பார்வையால் பாவகத்தை பார்ப்பாரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 4, 7, 8 அந்த மாதிரி ஒரு 3 பாவகத்தை அவர் தொடர்பு கொள்வார். அது கூட அவங்க இருக்கிற பாவகம், இன்னொன்று அந்த லக்னத்துக்கு அவங்க எத்தனாம் பாவகாதிபதியுங்கிறதையும் பார்த்துக்கணும். பாவகாதிபதியாக இருக்கும்போது ஆதிபத்தியம் வந்து அந்த தசையில தான் வந்து செயல்படும். ஆனால் காரகத்துவங்கிறது வந்து அவங்க நம்ம ஜாதகத்தில் இருக்கிற வாழ்நாள் முழுக்கவும் வந்து செயல்படும். ராசி கட்டத்தில் இவங்க ரெண்டு பேர் தனித்தனியாக இருக்கிறாங்க அப்படின்னா 8 பாவகத்தை தொடர்பு கொள்வாங்க. அதே வந்து இவங்க ரெண்டு பேர் ஒன்றா சேர்ந்து ஒரு பாவகத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க தொடர்பு கொள்கிற பாவகம்னு பார்த்தீங்கன்னா 7ஆக இருக்கும். சரிங்க, லக்கணத்துக்கு எத்தனாம் பாவகத்தில் அவங்க இருக்கிறாங்க, அவங்க எத்தனாம் பாவகாதிபதி, அவங்க எங்கெல்லாம் தொடர்பு கொள்கிறாங்க அப்படிங்கிறதையும் பொறுத்து தான் வந்து நம்மளுக்கு வந்து நடக்கும். அப்படின்னா மேச லக்கணத்தில் வந்து சனி செவ்வாய் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எந்தெந்த பாவகத்தெல்லாம் பார்ப்பாங்க? வழக்கம் போல் 3ஆம் பாவகத்தை, 4ஆம் பாவகத்தை, 7ஆம் பாவகத்தை, 8ஆம் பாவகத்தை, 10ஆம் பாவகத்தை இந்த மாதிரி பார்ப்பாங்க. ஸோ அந்த பாவகங்கள்லாம் வந்து கண்டிப்பாக கெடும். 3ஆம் பாவகத்தில் என்னென்ன இருக்குல்ல, தைரியம் வீரியம் அதையெல்லாம் கெடுப்பார். 7ஆம் பாவகத்தில் என்ன இருக்குது, திருமணம், இதையெல்லாம் கெடுப்பார். அதே மாதிரி 8ஆம் பாவகம் என்ன, ஆயில் வந்து கெடுப்பார். 10ஆம் பாவகம் தொழிலை கெடுப்பார். ஆனால் அந்த பாவகாதிபதிகள் எப்படி இருக்கிறாங்கிறதை பொறுத்தும், அந்த பாவகத்துக்கு வேற எங்கேயாவது இருந்து சுவர்கள் தொடர்பு கொள்கிறாங்களாங்கிறத பொறுத்தும் தான் நம்மளுக்கு வந்து நடக்கும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா மேச லக்கணத்துக்கு வந்துட்டு இப்போ 8ஆம் வீட்டில், அதாவது விருச்சக வீட்டில் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
அவங்க அங்கிருந்து தன்னோட பார்வையின் மூலமாக சில பாவகத்தை தொடர்பு கொள்வாங்க. அது என்ன பாவகம்? 2ஆம் பாவகம், 3, 5, 10, 11, 8லேயே அவங்க இருக்கிறாங்க. இத்தனை பாவகத்தை அவங்க தொடர்பு கொள்வாங்க. அப்போ இத்தனை பாவகம் ஒரு மனுஷனுக்கு கெட்டு போகுமா அப்படின்னு கேட்டால் கெடுங்க. ஆனால் அந்த பாவகாதிபதி எங்கே இருக்கிறாங்கிறதையும் நம்ம பார்க்கணும், சரிங்களா? சரி, என்னெல்லாம் கெடும்? ரெண்டாம் வீட்டை பார்க்குறாங்கன்னா தனம், வாக்கு, குடும்பத்தை அதை கெடுப்பாங்க. தனத்துக்கு நம்ம குருவை பார்த்துக்கணும், வாக்குக்கு புதன் பகவானை பார்த்துக்கணும், குடும்பத்துக்கு குடும்பாதிபதி எப்படி இருக்கிறாரு, அந்த ரெண்டாம் அதிபதி எப்படி இருக்கிறாங்கிறத பார்க்கணும். சொல்ல முடியாது, கெடுக்கும். ஆனால் அந்த சுப தொடர் மூலியமா இல்லை அந்த பாவகாதிபதி சுபத்துவமாக இருக்க மூலியமா அந்த கெடு பலன்கள் கொஞ்சம் குறையும். மூணாம் பாவகம் அப்படின்னா தைரியம், வீரியம் அதையெல்லாம் கெடுப்பார், சரிங்களா? அஞ்சாம் பாகம்னா புத்திரனை கெடுப்பார். 10ஆம் பாகம் அப்படின்னா தொழிலை கெடுப்பாங்க. அதாவது சில நேரத்தில் வந்துட்டு தொழிலில் நல்லா போயிட்டு இருக்கும், டப்புன்னு அந்த சனி புத்தி செவ்வாய் புத்தி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக தொழில் டக்குன்னு மட்டமாயிரும். அந்த லக்கணத்துக்கு அவங்க யார் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். ஆனால் பாவத்துவமாக இருந்தால் நிச்சயமாக கெடுப்பாங்க ரெண்டு பேருமே. ஆயுள் ஸ்தானத்தை கெடுப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க? ஆயுள் ஸ்தானத்தை கெடுக்கும்போது சின்ன சின்ன நோய், சின்ன சின்ன நோய் இது பிரச்சனையோட நம்மளுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவே அவங்க லக்கணத்திலே இருக்கிறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? கோபமுடையவர்களாக இருப்பாங்க. ஒரு வேலையை சொன்னால் சாக்கு போக்கு சொல்லி செய்ய தாமதத்தை உருவாக்குவாங்க. மனசை வந்து ரொம்ப பலவீனமாக இருக்கும். ஆனால் அந்த பலவீனம்ங்கிறத வந்துட்டு சந்திரனையும் பார்த்துக்கணும். இன்னொன்று என்ன பண்ணுவாங்க? நோய்களை தருவாங்க. அந்த நோய்கள் வந்து எப்படிப்பட்ட நோய், அதை லக்னாதிபதி தாங்குவாரா அப்படிங்கிறத வந்து நம்ம லக்னாதிபதியை பொறுத்து தான் நம்ம முடிவு பண்ணணும். அவர் ஒரு வேளை நல்ல நிலைமையில் இருக்கிறாரு, உச்சனோட வீட்டில் இருக்கிறாரு, இல்லை அவரே உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு, இல்லை அவரே வந்து நல்ல சுவராக இருந்து வேற எங்கேயாவது திக்பலத்தில் இருக்கிறாரு, அந்த அந்த அவங்களோட கிரகங்கள் கொடுக்குற பிரச்சனையை அவர் தாங்கி சமாளிக்கிறாருன்னு அர்த்தம். சரி, நாலாம் பாவகத்தை பார்க்குறாரு. சரி, நாலாம் பாவகத்தை பார்க்குறாரு அப்படின்னா அங்கே என்ன நடக்கும்? சின்ன குழந்தைகளா இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் சின்ன படிப்பை கெடுத்து அதுக்கப்புறம் அடுத்த புத்தி மாறும்போது படிப்பை படிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த படிப்பு கல்விங்கிறத வந்து தற்காலிகமாக படிப்பை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அந்த தசா புத்திகள் வேற வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு சுபமாக இருந்தால் அவங்க படிச்சிருவாங்க. அதே மாதிரி தான் தாயை வந்து கெடுப்பார். தாயை எப்போ நான்காம் பாவகாதிபதியும் சந்திரனையும் வச்சு தான் நமக்கு என்ன நடக்குங்கிறது வந்து நம்ம முடிவெடுத்துக்க முடியும். இந்த பாவகத்துக்கு வழக்கம் போல புத்திரங்களை வந்து கெடுப்பாரு. ஆனா புத்திரங்களை கெடுக்கும் போது குரு எப்படி இருக்காரு, அந்த அஞ்சாம் பாவகாதிபதியே வந்து நல்ல நிலைமையில இருந்து அஞ்சாம் பாவகத்தை பார்க்கறாரா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். ஆறாம் பாவகத்துல அவங்க இருக்கிறது ரொம்ப நல்லது தாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லா பாவகத்தையும் கெடுக்கிற மாதிரி ஆறாம் பாவகத்திலையும் கடன், நோய், வம்பு, வழக்கு எல்லாத்தையும் கெடுப்பாங்க.
கண்டிப்பாக எல்லாத்தையும் கெடுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தசை வரக்கூடாது. தசை வந்துச்சுன்னா அது அப்படியே ஆப்போசிட் பலனாக அவங்களுக்கு நடந்துரும். ஏழாம் பாவகம். ஏழாம் பாவகம் வந்து திருமணத்தை தாமதப்படுத்தும். அவங்களோட தசையில வந்து யார் திருமணத்தை கொடுத்துருக்குறாங்களோ அவங்களுக்கு பிரிவினை உருவாக்கும் அந்த தசை வந்துச்சுன்னா. ஆனால் சின்ன சின்ன ஒரு சண்டை சச்சரவுத்திலேயே வந்து குடும்பத்தை ரன் பண்ணுற மாதிரியே தான் நமக்கு இருக்கும். ஒரு சாட்டிஸ்ஃபைடாக ஆகிறதுக்கு வந்து ஒரு நல்ல தசை புத்தி, ஒரு நல்ல அந்த பாவகாதிபதி நல்ல நிலைமையில இருக்கும்போது மட்டுமே தான் வந்து திருமண வாழ்க்கை நல்லபடியாக நடக்கும். பாவகம் ஒன்பதாம் பாவகத்தை வந்து தந்தை ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த தந்தையை வந்து அவங்க கெடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாங்க. அதுலேயும் அந்த ஒன்பதாம் பாகம் வந்து ஒரு சூரியனோட வீடாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சிம்ம வீடாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அதில் சூரியனும் வந்து கெட்டு போயிட்டாரு அப்படின்னா நமக்கு வந்துட்டு ரொம்பவுமே வந்து தந்தையை வந்து ஒரு தற்காலிகமாக தான் நம்ம கூட இருக்கிற மாதிரி வச்சுக்குவார். அவர் பிரிவாரா இல்லை அவருக்கு எதுவும் இறப்பா அப்படிங்கிறத நம்ம அடுத்த கட்ட இதில் தான் யோசிக்க முடியும். அடுத்து 12ஆம் பாவகம். 12ஆம் பாவகத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேர் அங்கே இருந்தால் தூக்கத்தை கெடுப்பாங்க. பெரும்பாலும் அவங்களுக்கு அங்கே வந்து தூக்கத்தை கெடுப்பாங்க. ஒரு நல்ல ஒரு தூக்கத்தை வந்து டீப் ஸ்லீப்பே அவங்களால போக முடியாது. ஸோ அவங்களுடைய காரகத்துவமான அந்த 12ஆம் வீட்டில் வந்து அவங்க மறையிறது நல்லதாக இருந்தாலும் அந்த வீட்டில் மறைஞ்சாங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு அயன சயன போகங்கிற மாதிரி அந்த விஷயத்துல எல்லாம் அவர் கெடுப்பாங்க. தூக்கத்தை வந்து அவங்க கண்டிப்பாக கெடுப்பாங்க. இது வந்து நான் நிறைய பேர்த்தோட ஜாதகத்தை பார்த்ததுல வந்து எனக்கு அனுபவம் ரீதியாக வந்து நான் பார்த்துக்கிட்ட ஒன்று. இது எல்லாமே பொது பலன் தாங்க. லக்னாதிபதியும் அந்த சனி செவ்வாய் பகவானுக்கு லக்னம் யாரு அப்படிங்கிறதையும் அவங்க எத்தனாம் வீட்டுக்கு அதிபதிங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த தசையில என்ன நடக்கும் அப்படின்னு கணிச்சு தாங்க சொல்ல முடியும். ஆனால்.